உபாகமம் 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தின் கடைசி பாகம் வாசிப்பீர்கள்னா அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நான் உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனை எல்லாவற்றையும் கை கொள்வீர்களாக. எல்லாருக்கும் என்ன ஆசை? கனி கொடுக்கணும், பரலோகம் போகணும். ஆனா எதுக்கு விருப்பம் கிடையாது? எல்லா கற்பனைகளையும் கை கொள்ள முடியாது. கொஞ்சம் கள்ளத்தனம், கொஞ்சம் கெட்ட குணம், கொஞ்சம் தீய யோசனைகள், கொஞ்சம் அடுத்தவங்களுக்கு கேடு உண்டாக்குறது, இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கூட்டு வச்ச மாதிரி அங்கங்க இருக்கும். வச்சுட்டு என்ன நல்ல கனி கொடுக்கணும் ஆண்டவரே? இல்ல, அந்த ஜெபம் கேட்கப்படவும் செய்யாது. சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள், நீங்க ஆட்களோட பேசி இடப்படும் போது ஒரு காலம் நல்ல கனி கொடுக்கவே முடியாது. எல்லா கற்பனைகளையும் கை கொள்ளணும்னு இருக்கு. நான் உங்களுக்கு கற்பிக்கிற கற்பனைகள் எல்லாம் கை கொள்வீர்களாக. 139வது சங்கீதம் 23வது வசனம் என்ன சொல்லுது? சிந்தனையில இருதயத்துல பரிசுத்தம். அந்த சிந்தனை இருதயத்துல என்ன இல்லை, பிரிதொரு மனுஷனுக்கு விரோதமான தீய எண்ணங்கள் இருக்காது. சொல்றாரு, ஆண்டவரே என் சிந்தனை ஆராய்ந்து பாரும், என் இருதயத்தை ஆராய்ந்து பாரும். அப்போ இருதயம் பரிசுத்தமான ஒரு அனுபவம், சிந்தனை பரிசுத்தமான ஒரு அனுபவம் யாருக்குள்ள இருக்கோ அந்த மனுஷன் நல் கனிகளை கொடுப்பதற்கு கவலைப்பட வேண்டிய தேவையே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதே அதிகாரம் 24வது வசனம் என்ன சொல்லுது? தேவனே நான் உமக்கும் எப்படி மனுஷர்களுக்கும் வேதனை உண்டாக்குற வழி அவனிடத்தில் இருக்கவே செய்யாது. நம்ம என்ன தெரியுமா செய்யறோம்? மனைவியா இருந்த புருஷனுக்கும் பிள்ளைக்கும், புருஷனா இருந்த மனைவிக்கும் பிள்ளைக்கும், சுத்தி இருக்கிறவங்களுக்கும் எல்லாருக்குமே வேதனையை கொடுக்கக்கூடிய குணமுடையவங்களா இருக்கும், வேதனையை கொடுக்கக்கூடியவங்களா இருக்கும். ஆனா இந்த மனுஷர்கள் எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க? யாருக்குமே வேதனையை கொடுக்காதவர்களாக இருப்பாங்க. அவங்க வழி அவ்வளவு சுத்தமா இருக்கும், அவங்களுடைய வழி அவ்வளவு பரிசுத்தமா இருக்கும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? அடுத்தவங்களுக்கு வேதனை கொடுக்கக்கூடியவங்களா. அப்ப நீங்க நற்கனி கொடுக்க முடியுமா? யோசித்து பாருங்க. 1வது சங்கீதம் 1-2 வசனங்களை வாசிக்கும் போது அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? வாசிங்க.
துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும்.
எப்படி துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்கக்கூடாது, நல்ல கனி கொடுக்கணும். எபிரேயர்கள் நிருபம் 13ஆம் அதிகாரம் 16வது வசனம் என்ன சொல்லுது? நன்மை செய்யுங்க, தான தர்மங்கள், நன்மை செய்கிறதிலும் தான தர்மங்கள் பண்றதையும் தேவன் பிரியமா இருக்கிறார். இது பலிங்கிறார். இது என்ன சொல்றாரு? பலி. எப்படி காளையை வெட்டுறது பலியோ, ஸ்தோத்திரம் என்றது பலியோ, நன்மை செய்கிறது பலி. மீகா தீர்க்கதரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நீங்க வாசிப்பீங்களா? அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? எது தேவன் விரும்புறாரா? நியாயம் செய்யறதை விரும்புறாரா? இரக்கம் காண்பிக்கிறதை விரும்புறாரா? அவருக்கு முன்பாக மன தாழ்மையாய் நடப்பதை அல்லவா நான் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அப்ப நல்ல கனி நீங்க எப்பதான் கொடுக்க முடியும்? உங்களுக்குள்ள நீதி நியாயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை இருக்கணும். உங்களோட இரக்க குணம், இரக்கத்தை காண்பீங்க. தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையா இருக்கணும். நியாயம் குணமும் கிடையாது, நீதியும் கிடையாது, நேர்மையும் கிடையாது, இரக்க குணமும் கிடையாது. மனத்தாழ்மைங்கிறது நமக்கு என்ன தூரமான ஒரு காரியம். அப்ப நல்ல கனி யாரு கொடுக்க முடியுங்கிற காரியத்தை சொன்னேன். விளையாட்டு அரங்கத்துல ஒரு நாள் ஒரு போட்டி இருக்குன்னு ஒரு அறிவிப்பு. அப்ப அதுக்குள்ள டிக்கெட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க பார்வையாளருக்கு. ஒரு நபர் என்ன செய்யறாரு, இனி ஒரு நபர்கிட்ட இருந்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டார்.
அந்த டிக்கெட்டு விலை 500 ரூபாய், 500 ரூபாய் கொடுத்தா வாங்குறாரு. அந்த நபர் என்ன யோசிக்கிறாரு? அந்த நாள் என்னைக்கு வரும், வரும்போது நான் என்ன செய்வேன், ஸ்டேடியத்துல போய் மேட்ச் பார்ப்பேன். நாள் வருது, டிக்கெட்டை கொண்டு எங்க போறாரு? ஸ்டேடியத்துக்கு போறாரு. ஸ்டேடியத்தை கொண்டு நீட்டுறாரு, டிக்கெட்டை கொடுத்து என்னை உள்ள விடுங்க. அப்ப சொல்றாங்க, சார் இந்த டிக்கெட் செல்லாது சார், நீங்க ஸ்டேடியத்திலிருந்து டிக்கெட் வாங்கியிருக்கணும் சார். அவருக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா அந்த மனுஷனுக்கு அந்த மேட்ச் எப்படியாவது பார்க்கணும், அந்த விளையாட்டு எப்படியாவது பார்க்கணும். இருதயம் உடையது. கொடுத்தது 500 ரூபா தான், உண்மைதான். டிக்கெட் வாங்கினது உண்மைதான், ஆனா டிக்கெட் செல்லாது. இதே போலதான் அநேகர் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறீங்க, ஏமாற்றப்பட்டு இருக்கிறீங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நான் நல்ல கனி கொடுத்துட்டு இருக்கிறேன், நிச்சயமா நான் பரலோகத்துக்கு போவேன் நம்பிட்டு இருக்கிறீங்க. அந்த நாள் நிச்சயமா கிட்டி சேரி வருது. அந்த நாள் கிட்டி வரும்போது பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு, பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு, பெரிய ஏமாற்றம் உங்களுக்கு காத்திருக்கு. திரும்ப திரும்ப சொல்றேன், நீங்க எல்லாம் வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறீங்க. என்ன செய்றீங்க? நான் டிக்கெட் வாங்குனது போல எப்படி எனக்கு நிச்சயமா நான் போவேன், நுழைவேன், நான் அதை பார்ப்பேன். எப்படி அந்த நபர் என்ன நானும் அதே போல நீங்க என்ன செய்றீங்க? நான் பரலோக ராஜ்யத்துக்குள்ள போவேன், 12 வாசல் இருக்கு, எனக்கும் ஒரு வாசலுக்குள்ளே உட்பிரவேசிக்க முடியும், ஜீவ புஸ்தகத்துல என் பேர் இருக்கு, நான் உள்ள போவேன், நான் தேவனை தரிசிப்பேன், நான் அனுபவிப்பேன் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இல்ல, உங்களுக்கு ஐயோ, நல்ல கனி கொடுக்காத எந்த மரமும் வேரோடு அப்படியே வெட்டப்படும். நீங்க நினைக்கிறீங்க நான் கனி கொடுக்கேன்னு. அவனு என்ன செய்தான்? டிக்கெட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்கினா, ஆனா அது செல்லுபடியாத டிக்கெட். அதே போலதான் நீங்க சுயநீதி உடையவர்களா இருக்கிறீங்க, சுய பரிசுத்தம் உள்ளவங்களா இருக்கிறீங்க. உங்களுக்கு நீங்களே எப்படிப்பட்டவங்களா இருக்கிறீங்க? நான் சரி. ஆனா தேவன் சொல்றாரு, உன்னை நான் அறியேன்.